சிறுத்தை பண்பின் பருத்தி வீரன் வீரத்தில் விருமனாய் திகழும் எங்கள் அண்ணன் கார்த்திக் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம் ஸ்கூலுக்கு போய் படிங்கன்னா பஞ்சு டைலாக் எழுதுங்க என்ன பண்ணுறது உங்களெல்லாம் பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம் மெடில் இருக்கும் மயா அவர்களுக்கும் கல்யாணி அவர்களுக்கும் அப்பா அண்ணா அகரம் குழந்தைகள் எல்லாருக்கும் வணக்கம் பெற்றோர்களுக்கு முக்கியமாக ஆசிரியர்களுக்கும் ரொம்ப ரொம்ப வணக்கம் நான் ரெண்டு வயசு இருக்கும்போது ஆரம்பித்த ஒரு அறக்கட்டளை அது சின்ன வயசில் ஆத்தா சொல்லுவாங்க எது பண்ணாலும் தொடர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கணும் ஆரம்பிச்சு நிறுத்தக்கூடாது இது சின்ன வயசுல நான் கேட்ட ஒரு வார்த்தை ஆனால் அது தொடர்ந்து பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன் நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து வீட்டில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும் சிவகுமார் கல்வி அறக்கட்டளை ஃபங்க்ஷன் நடக்கும் நாங்கள் சின்ன பசங்களாம் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது இருந்தே அந்த அந்த ஒர்க்கை பார்த்துருக்கோம் இன்றைக்கி ரொம்ப ஈஸி கம்யூனிகேஷன் ஒரு செல்ஃபோன் இருக்குது நம்ம தெரிஞ்சவங்களை எங்கேனா ட்ராக் பண்ணி பிடிச்சிடலாம் ஆனால் அப்போ வந்து ஸ்கூலில் ஃபஸ்ட் மார்க் வாங்குகிறாங்க பசங்க ஸ்டேட்டில் ஃபஸ்ட் மார்க் வாங்கின பசங்களை தேடி பிடிக்கணும்னா அது ஒரு பெரிய வேலை அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் வீரனன் மாமா இங்கே நான் நினச்சி பார்க்குறேன் ராவ் அவர்களை நினச்சி பார்க்குறேன் அவங்க மூணு பேர் ஒரு இருந்து மூணு பேர் சேர்ந்து நம்ம எதாவது ஒன்று பண்ணணும் அப்பாவுடைய நூறாவது படம் முடியுது அந்த நூறாவது படம் எடுத்து முடிக்கும்போது எல்லா தயாரிப்பாளர்களும் நூறு தயாரிப்பாளர்களையும் கூப்பிட்டு ஒரு கேடயம் கொடுக்குறாங்க எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில் அப்பா அறிமுகப்படுத்தின இயக்குநர்கள் கலந்துக்கிறாங்க கமல் சார் வந்து அப்போ வளர்ந்து வரும் ஹீரோ அவரும் கலந்துக்கிறாரு அவர் அந்த ஃபங்க்ஷனில் பாராட்டி பேசுகிறாரு அந்த ஃபங்க்ஷன் முடியும் போது ஒரு படத்துடைய சம்பளம் மொத்தமாக அப்படி நம்ம கொடுக்க மனசு வருமானு தெரியல மொத்த சம்பளத்தை அப்படியே பேங்க்கில் போட்டு ஏன்னா இந்த அப்படி பெருசாக காசுக்கு ஆசைப்படாத ஒரு ஆளாக இருந்திருக்கார் அப்பா நான் தான் சொல்லுவோம் கிண்டல் பண்ணுவாங்க சொந்தக்காரங்களாம் வர்ற காசை கூட வேணான்னு சொல்லிடுவார் இவர் அப்படின்னு பட் அவரை பற்றி அது ஒவ்வொலப்பட்டுக்கலை அவர் அப்படி தான் வாழ்ந்துருக்காரு அந்த காசை போட்டு அந்த காசில் வர வட்டி எடுத்து பரிசு வழங்க ஆரம்பிச்சுருக்காங்க முதல் பரிசு ஆயரூபா அப்புறம் எழுநூற்றம்பது ரூபா அப்புறம் ஐநூறுரூபா இந்த ஆயிரம் ரூபா பெரிய காசா அப்படின்னு நான் யோசித்து பார்க்கலாம் சரி தங்கம் அப்போ என்ன விலை இருந்திருக்கும் நைன்டீன் செவன்ட்டி நைனில்னு யோசிச்சு பார்த்தா அது எழுநூற்றம்பது ரூபா இருந்திருக்கு ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு சவ ஒன்றரை சவரன் வாங்குற அளவுக்கு பரிசு தொகை கொடுத்துருக்காங்க தொடர்ந்து இருபத்தஞ்சி ஆசை வருஷம் அந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருந்துச்சு ஒவ்வொரு வருஷமும் சின்ன சின்ன ஊர்களில் இருந்து எங்கே இருந்தாலும் தவறாமல் வந்து கிட்ட பரிசு வாங்கிட்டு போவாங்க நாங்கள் வெளியூரில் எங்கே ஷூட்டிங் போனாலும் அப்பாவோட படங்களை பற்றி பேசுகிறாங்களோ இல்லையோ ஆமாம் அவங்க அப்பா வந்து படிப்புக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார்ல அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதை தொடர்ந்து பண்ணது தான் அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாவது ஆண்டுக்கு அப்புறமா அகரம் எடுத்து அதை செய்ய ஆரம்பிச்சுது அகரம் எடுத்ததுக்கப்புறமா தான் வந்து வெறும் ஃபஸ்ட் மார்க் எடுத்தது மட்டும் கிடையாது எங்கேருந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்தான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறது புய்தல் வந்துச்சு எந்த இடத்துல இருந்து ஆரம்பித்து படித்து வந்தாங்க இன்றைக்கி வந்து ஒவ்வொரு பசங்களும் அவங்களுடைய பேக்ரவுண்ட் சொல்லும்போது அப்பா எங்கேருந்து வந்தாலும் யோசிக்க முடியாது எங்கனால அதை நான் சொல்ல முடியாது நாங்கள் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு தான் சொல்லிக்கணும் இல்லை போன ஜென்மத்து புண்ணியம்னு சொல்லிக்கலாம் அப்பாவுக்கு பையனாக பிறந்ததுனால பல விஷயங்கள் கடந்து வந்துட்டோம் ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து எதுவும் தெரிஞ்சுக்காமல் இங்கே வந்துட முடியாது இதுக்கு பயங்கர ஹார்ட் ஒர்க் தேவை யார் எந்த இடத்துல ஆரம்பித்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும் இந்த கீழேருந்து இருந்து ஆரம்பிச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க அப்படி தான் வர முடிஞ்சுன்னு சொன்னால் அது உண்மைதான் கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது எல்லாருமே உழைச்சி தான் வர முடியும் எந்த விலை கொடுக்காமல் எதுவுமே கிடைக்காது அந்த விலை எப்போவுமே காசு பணம் கிடையாது உங்கள் தூக்கமாக இருக்கும் உங்களுடைய சந்தோஷங்களாக இருக்கும் இங்கே இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒன்று பெருசாக விலை கொடுத்து இழந்து தான் இன்றைக்கி அவங்க இங்கே வந்திருக்காங்க அதனால் இன்னைக்கு ஹார்ட் ஒர்க்கோ நம்ம நம்ம தியாகம் பண்ணிக்கிற விஷயம் என்னவோ நிச்சயமாக அது பரிசளிக்குது இல்லைங்க நான் வாழ்க்கை பூரா உழைச்சிட்டே இருக்கேன் எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னால் நீ ரொம்ப நாள் வெயிட் பண்ணால் ரொம்ப பெருசாக கிடைக்கும் நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணால் சின்னதாக கிடைக்கும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணால் ரொம்ப பெருசாக கிடைக்கும் அதனால் எக்காரணத்தை கொண்டும் தளர்ச்சியாகிடவே வேண்டாம் தொடர்ந்து பயணிக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன் தைரியமாக இருங்க இங்கே அகரமில் ஒவ்வொரு வாட்டியும் நான் பசங்க கேட்குறது வந்து ஊர்லேருந்து படித்து சென்னைக்கு வந்துவிட்டேன் சிட்டிக்கு வந்துட்டேன் பசங்களை முக்கியமாக வந்து சிட்டிக்கு கொண்டு வந்து படிக்க வைக்கணுங்கிறதான் ஆசையை அங்கே பக்கத்தில் இருக்கிற காலேஜில் படிக்க வச்சிடலாமே அப்படின்னா அங்கேருந்து அங்கே எக்ஸ்போசர் சின்னதாக தான் இருக்கும் நேற்று யூடியூப்பில் பார்க்காம ஒருத்தர் சொன்னார் சார் நீங்கள் இந்தியாவிலேருந்து சம்பாதிச்சா ஒரு லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா அப்படியே அமெரிக்கா போனால் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கலாங்கிறாங்க அப்போ சின்ன கிராமத்தில் படித்த பையனுக்கு என்ன தெரிஞ்சிக்க முடியும் அங்கே இருக்கிற ஒரு ப கல்லூரியில் படித்த அந்த அளவுக்கு தான் அறிமுகம் இருக்கும் ஆனால் இங்கே இருக்கிற பசங்க சென்னைக்கு வந்து படிக்கணும் பெரிய ஸ்டிட்டியில் படிக்கணும் அப்படின்னு அகரம் முடிவெடுத்தது ஏன் அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது ஆனால் ஒரு சிக்கல் இருக்குது இங்கே வந்த உடனே கூட படிக்கிற பசங்கள்லாம் பயங்கரமாக ட்ரெஸ் பண்ணியிருப்பானுங்க இல்லை இங்கிலீஷ் பட்டே கிளப்பானுங்க அது நல்ல இங்கிலீஷாக இருக்கான்னு தெரியாத அளவுக்கு நமக்கு இங்கிலீஷ் தெரியாது அவனும் சும்மா இங்கிலீஷ் தான் பேசுவான் ஆனால் நம்மளாம் வந்து ஓவராக அவனை பார்த்து பயப்படுவோம் ஸ்கூலில் இருக்க வரைக்கும் நம்ம கூட தெரிஞ்ச பசங்க கூட இருந்திருப்போம் ஆனால் காலேஜ் போனேன்னே பார்த்தா எல்லா ரகமான பசங்களும் வருவாங்க அப்போ பயங்கர இன்ஃபியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும் சிட்டியில் படிச்சுட்டு போன எனக்கே இன்ஃபியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துச்சுன்னா அப்புறம் கிராமத்துலேருந்து படிச்சு வர பசங்கள் இன்ஃபியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்காம போய்டுமா தயவு செஞ்சு அதெல்லாம் வச்சுக்காதீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கஷ்டமாக இருக்கும் அதுக்கப்புறம் அவங்களோட பெட்டராக நீங்கள் ட்ரெஸ் பண்ணுவீங்க ஏன்னால் நான் பார்த்துருக்கேன் என் கூட படித்த பசங்க திருநெல்வேலியிலேருந்து வருவானுங்க அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பார்த்துட்டே இருப்பானுங்க தேர்ட் இயர் வரும்போது பார்த்தா நம்மளோட பெட்டராக ட்ரெஸ் பண்ணுவானுங்க டே எங்கடா இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டால் அவன் அவ்வளோ ஷார்ப்பாக இருப்பான் ஸோ எது வேணும்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும் நான் இந்த அளவுக்கு ஸ்டைலாக பேசணும் நான் இந்த அளவுக்கு இந்த சப்ஜெக்டில் ஷார்ப்பாக இருக்கணும் இதில் தான் நான் அச்சீவ் பண்ண போகிறேன்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருந்தால் எதுவுமே கிடைக்காது என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் இங்கே கிடைக்கிது இந்த பிரபஞ்சம் அதுதான் தான் சொல்லுது ஸோ என்ன வேணும் அப்படிங்கிறத மட்டும் கிளியராக முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ணுற எதுவுமே கிடையாது நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம் ஏன்னா நான் இருபத்தஞ்சி வயசு எங்கள் அப்பா எங்களுக்கு சொன்னது அதுதான் இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறேன்னு முடிவு பண்ணிவிடு அப்படின்னாரு நானும் பதினெட்டு வயசுல இருந்து யோசிக்கிறேன் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு என்ன பண்றதுனே புரியல எல்லாரும் வந்து நம்ம பையன் வந்து வந்தானே இங்க யாரு பேச நீ தானே பேசிக்லி லைக் நான் அப்பவே தெரிஞ்சது இன்ஜினியர் அதை ஃபர்ஸ்ட் எதை கத்துக்கிறோமோ இல்லையா ப்ராஜெக்ட் டைப் பண்ணும்போது பேசிக்லி லைக் வந்துடும் ஸோ என்ன நானும் ரொம்ப இன்ஜினியரிங் தான் படிக்க வச்சாங்க எப்படி என்ன கனவுல எங்க என்ன வந்து ஃபேக்ட்ரி ஆரம்பிப்பாரு அதுல போய் நாம அப்படி சின்ன முதலாளியா சேர்ந்துடலான்ற ஒரு நினைப்புல அது நடக்கலை அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல அப்புறம் தான் சரி ஏதாவது நீ வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா படித்தாகணும் நம்மள ஒரு பாதையை தேர்ந்து எடுத்துக்கணும்னு போனேன் அப்போது நான் இன்ஜினியரிங் படித்து முடிச்சதுக்கப்புறமா ஒன்று தெளிவாக புரிஞ்சுது எனக்கு வந்து இன்ஜினியரிங்லாம் பிடிக்கல எனக்கு சினிமா பிடிச்சிருக்கு அது சொல்கிறக்கு ரொம்ப வெக்கமாக இருந்துச்சு ஆனால் அதை சொல்லி தான் ஆகணும் எங்கள் எனக்குலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது பட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி சொன்ன தைரியமாக அப்பாக்கிட்ட சொல்லிவிட்டு இல்லைப்பா நான் திரும்பி வரேன் நான் சினிமாவில் ட்ரை பண்ண போகிறேன் கற்றுக்கணும்னு தான் நினச்சே எதுவுமே எனக்கு தெரியாது கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன் ஆனால் இதுதான் அப்படின்னு நான் முடிவு பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு எல்லாமே நடந்துச்சு அது வரைக்கும் நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது ரொம்ப கொடுமை ஞானவெல் சார்கிட்ட நான் பேசியிருக்கேன் நல்லா படிக்கிற பையனை பாராட்டுவாங்க நல்லா படிக்காத பையனை திட்டுவாங்க ஆவரேஜ் மார்க் வாங்குறவுடனே கண்டுக்கவே மாட்டாங்க ரொம்ப கொடுமை அது ஸோ இனிமே எது பண்ணாலும் பெஸ்ட்டாக பண்ணணுன்னு முடிவு பண்ணது எது பிடிக்குது நான் அதை நோக்கி போகணுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எல்லாமே மாறிச்சு அதனால் என்ன வேணுங்கிறத சீக்கிரமாக டிசைட் பண்ணுங்கள் கொஞ்சம் கஷ்டமான தான் ஆனால் அதை சீக்கிரமாக டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் தொடர்ந்து படிங்க கல்வி பெரிய ஆயுதமாக இருக்கு இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது நாங்கள் அக்கரமுக்கு வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் அது புதுசாக இருக்கும் ஏன்னா இப்போ யூடியூப்ல போனீங்கன்னா என்ன வாட்ச் புதுசாக வந்திருக்கு எந்த கார் புதுசாக வந்திருக்கு அவன் என்ன ட்ரெஸ் வாங்கினா இதை பற்றியே தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு ஏன்னா நம்ம அதை தான் தேடி தேடி பார்க்குறோம் ஆனால் நீங்கள் இந்த மாதிரியான செய்திகளை இப்போ கல்யாணி யாரை சொன்னாங்க இல்லையா இதெல்லாம் ஷார்ட்டாக வந்து அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸ் போகணும் அப்போ மக்களுக்கு இதை பற்றி தெரியும் நமக்கு வந்து பகுதி நேர உதவி கிடைக்கிற பள்ளிகளை பற்றி நமக்கு தெரியுமா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிருக்கேம்மா இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே ஷார்ட்ஸாக கட் பண்ணி தயவு செஞ்சு பாப்புலர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா அதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லாட்டி நமக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது சமுதாயத்தில் நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடுது ஸோ அது ரொம்ப அவசியம்னு பார்க்கறேன் இங்கே ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒவ்வொருத்தரும் பகிர்ந்துக்கிற விஷயங்கள் நமக்கு மறுபடியும் மறுபடியும் புது புது விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டே இருக்குது இதெல்லாம் நம்ம சமுதாயத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது மணிப்பூர்லேருந்து ஒரு பாப்பா வந்து இங்கே பேசிச்சு அது இங்கிலீஷில் பேசிட்டு அது என்ன பேசுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியலையான்னு தெரில அதுக்காக நான் ஒரு வாட்டி சொல்லணும்னு நினைக்கிறேன் எங்கள் ஊரில் வந்து பிரச்சனை நடக்குது எங்கள் ஊரில் வீட்டை விட்டு வெளியில் போக முடியல அதனால் எங்கள் ஊரில் நிறையா குழந்தைங்க ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போக முடியல வீட்டில் உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லுது நான் அதிர்ஷ்டவசமாக இங்கே வந்ததினால இங்கே நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் தயவு செஞ்சு எங்கள் ஊருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு எங்கள் ஊரில் இருக்கிற குழந்தைங்களுக்கு மறுபடியும் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போகிறதுக்கு வழிவகுக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா கேட்டுக்கிச்சு அது அதை நம்ம அந்த சுச்சுவேஷன் நம்மளால் உணர முடியுமா நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம் அதெல்லாம் என்னன்னு நமக்கு தெரியல ஆனால் அங்கேருந்து படிப்புக்காக அந்த பொண்ணு இங்கே வந்திருக்கு இதே மாதிரி நேபாளிலேருந்து வந்த கதைகள் நான் வந்து ஒய்ஃப் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அங்கேருந்து வந்து படிக்க முடியாது தப்பிச்சு வரணுங்கிறப்ப லேக் எப்போ உறையுமோ அங்கே லேக் இருக்குமா அந்த லேக் உறைஞ்சா கல் ஆயிருமா அந்த டைமில் யாராவது போனாங்கன்னா அவங்க கூட குழந்தைய அமுச்சு விட்ருவாங்களா நீயாவது உயிரோடு இருங்கிற மாதிரி அப்படி நடந்து வரும்போது ஐஸ் சாப்பிட்டுக்கிட்டே வருவாங்களாம் அப்படி வந்து இங்கே குழந்தைங்க படித்து அவங்க பெருசாக வந்திருக்காங்க அப்படி கல்விக்காக எவ்வளோ விஷயம் நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அதனாலேயே தான் இன்றைக்கி எங்கே போனாலும் நீங்கள் வந்து எனக்கு படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னால் இங்கே நம்ம எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவாங்க நம்புகிறேன் அதே மாதிரி நானும் கேட்டுக்கிறேன் உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம் சு இருக்கிறவங்களா இருக்கலாம் படிப்புக்குன்னு கேட்டால் கையில் கொடுத்துடாதீங்க ஸ்கூல்லேயே போய் காசை கூட கட்டிடுங்க அது பெரிய ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு நிச்சயமாக தெரியுது அதுக்கப்புறம் என்னோட பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சு அப்பா சொன்ன மாதிரி காஸ்ட்லியான ஸ்கூல் தான் பட் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் கிளாஸ்மேட்ஸ் வந்து எல்லா தரப்பு குழந்தைங்களோடையும் குழந்தைகள் பழகணும்னு ஆசையாக இருக்கும் அப்படி அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் அங்கே இருக்கிற குழந்தைங்கக்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அவங்க இன்ட்ராக்ட் பண்ணி நீ ஏன் ஸ்கூலுக்கு வர ஸ்கூலுக்கு வரதுக்கு உனக்கு ஏன் பிடிக்குது உங்கள் அப்பா ஸ்கூலுக்கு அனுப்பலான்னா நீ எப்படி சண்டை போட்டு வருவேன் அப்படின்னு கேட்குற ஒரு ப்ராஜெக்ட் அதில் தன் வயசில் இருக்கிற குழந்தைங்க கூட போய் அங்கே உட்காந்து பேசி அவங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிவிட்டு வந்தாங்க அதுக்கப்புறமா ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் நடந்துச்சு எஜுகேஷன்னா என்ன அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க பாப்பா கிட்ட கேட்குறாங்க அது சொல்லுது சக மனுஷனை மதிக்க கற்றுக் கொடுக்குது அப்படின்னு சரி அப்போ ஓகே அப்போ அது எவ்வளோ முக்கியமாக இருக்கு அந்த விஷயம் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு ஸோ அந்த புரிதல் எல்லாரு கூடையும் போய் பழகிறப்ப தான் கிடைக்குது அதனால நாமளும் குழந்தைகளை எல்லாருக்குடியும் பழகற்கான சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்போ தான் தன்னுடைய வாழ்க்கையை தனக்கு கிடைச்ச விஷயங்களை மதித்து நேரான வழியில் அப்பா சொன்ன மாதிரி அந்த டிசிப்ளினும் அந்த கல்வி நோக்கி போகிற உழைப்பும் ரொம்ப முக்கியமாக இருக்கும் ஸோ அதை நாமளும் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் வாய்ப்பளித்ததுக்கு நன்றி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அகரம் தம்பி தங்கைகள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தைரியமாக இருங்க என்னைக்கு எந்த காம்ப்ளெக்ஸும் வச்சுக்காதீங்க ஒருத்தனுக்கு ஒரு வருஷத்தில் கிடைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் நமக்கு அஞ்சு வருஷத்தில் கிடைக்கும் இல்லை பத்து வருஷத்தில் கிடைக்கும் ஒர்க் பண்ணுங்கள் எவ்வளோ லேட் அந்த அந்தளவுக்கு போனஸ் பெருசாக கிடைக்கும் அவ்வளோதான்